ஈமான் இருக்க இரண்டு நிகழ்வுகளை கொண்டு அமைக்கப்பட்டது. ஒன்று, அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தின் மீது ஈமான் நிக்குது. இரண்டாவது அல்லாஹ்வுடைய அதாபின் மீது. ரஹமத்தின் மீதும் நம்பிக்கை இருக்கணும், அல்லாஹ்வுடைய அதாபின் மீதும் நம்பிக்கை இருக்கணும். அல்லாஹ் புடிச்சிருவான், அல்லாஹ் பிடித்து விடுவான் என்ற அந்த உணர்வு எந்த நேரத்திலும் இருக்கணும். ஆனா கொடுத்தா யாருனாலதான் கொடுக்க முடியும்? யாருனால கொடுக்க முடியும்? அல்லாஹ் கிருபை செய்ய. அல்லாஹ் கிருபை செய்யலைன்னா ஒரு ஆள் பள்ளிக்குள்ள வர முடியாது. சத்தியமா சொல்றேன். நீங்க நினைக்கிறீங்க உங்க தைரியத்துல வெளியில இருக்கீங்கன்னு நினைக்கிறீங்களா? எனக்கு இருக்கக்கூடிய மன வலிமையில நான் பள்ளிக்குள்ள வராம உங்க மன வலிமை அல்ல, அல்லாஹ்வுடைய ரஹ்மத்து உங்கள்கிட்ட இல்ல. அல்லாஹ்வுடைய ரஹ்மத்து இருந்தால் ஆக்சிஜனோட பள்ளிக்குள்ள வருவான். ஆக்சிஜன் தெரியுதா? சிலிண்டரை கையில தூக்கிட்டு ஒரு வண்டியில ஒரு ஆணுடைய உதவியோடு வந்து இமாம் ஜமாத்தோடு நிற்பதற்கு அல்லாஹ் கிருபை செய்வான், கிருபை செய்வான். நாம சாக்கு போக்கு சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். சாக்கு போக்கு. இந்த வருஷம் வெயில் அதிகமா இருக்குன்னு சொன்னாங்க, அதனால இவரு நோன்பு வைக்கிறத விட்டார். எவன் சொன்னது? எவன் சொன்னது இந்த வருஷம் வெயில் அதிகமா இருக்கும்? எதன் மீது நம்பிக்கை? இந்த பலகீனமான ஈமான் இருந்துச்சுன்னா இந்த உலகத்துல அல்லாஹ் ஈமான் கிடைக்கப்பட்டும் நாம் மிகப்பெரிய துரதிருஷ்டவாளிகளாக ஆகிவிடுவோம். அருமையான பெருமக்களே, நாட்கள் கடக்கிறது, ஒவ்வொரு வருடமும் கடந்து கடந்து போகிறது. நாம வாழ்க்கையும் அதே மாமூல் வாழ்க்கையிலேயே இருக்கிறோம். ஒரு ரமலான் கிடைக்கப்பட்டிருக்குது, ஒரு ரமலான் ஒண்ணுமில்ல. இந்த ரமலான் கிடைச்சி ஒருத்தன் இந்த ரமலான்லயோ அல்லது ரமலானுக்கு பிறகோ ஒருத்தன் மரணத்தை சந்தித்தால், சந்திக்கிறான், மரணம் வருது வருங்க ஒருத்தருக்கு, ஒரு ஈதுக்கு அடுத்த நாள் ஒருத்தர் இறந்தாரு, இல்ல இப்போ ஒருத்தர் இறந்தார் அப்படின்னா இதற்கு முன்னால் இறந்தாரே அவரை விட இவர் 1000 மடங்கு மரணத்தால் உயர்ந்தவர். ஏன்? இவருக்கு எது கிடைச்சு? எதுங்க கிடைச்சு? இவ்வளவு பெரிய பாக்கியம் கிடைச்சும் கூட அந்த பகலையும் ராவையும் பயன்படுத்தவில்லை என்றால் நம்மை விட ஒரு துரதிருஷ்டவாளி யாருங்க இருக்க முடியும்?
கை கட்டி வாய் கட்டி, சில கை கட்டி போயிடும், வாய் கட்டாது. ஆனால் நமக்கு வாய்க்கும் எட்டியது. வாய்க்கு மட்டுமல்ல, வயிற்றுக்குள்ளேயும் போயிருச்சு, வயிற்றுக்குள்ளேயும் போயிருச்சு. ஹஜமாக என்றால் அதை ஜீரணிக்கவில்லை என்றால், அதை இந்த ரமலானை மூமின்களும் ஆணும் பெண்ணும் ஜீரணிக்கவில்லை என்றால் யாருக்கும் கிடைக்காத நசீபுங்க இந்த ரமலான். யாருக்கும் கிடைக்காத நசீப் எனக்கு கிடைக்கப்பட்டிருக்கிறது. விழிப்பதற்கு மனமில்லை, பகலிலே பசித்திருப்பதற்கு மனமில்லை. அருமையான பெருமக்களே, ரமலானை எப்படி கண்ணியப்படுத்த போறோம்? என் புள்ள என்னை மதிக்க மாட்டான், நீ ரமலானமே மதிக்காதாரு. என் மனைவிட்ட எனக்கு கொஞ்சம் கூட மரியாதை இல்லை, அல்லாஹ்வுடைய கருணையாக கிடைக்கப்பட்ட ரமலானையே நீ மதிக்காதவன். மதிக்க தயவுசெய்து நீங்க டேலி பண்ணி பாருங்க, ஒவ்வொன்றையும் ஈஸி கொண்டு வச்சு நீங்க கூட்டி பாருங்க, கழிச்சு பாருங்க. எனக்கு அங்கு மரியாதை இல்லை, எனக்கு இங்கு மரியாதை குறைவு. நீ என்ன மரியாதை செலுத்தினாய் ரமலானுக்கு? நீ என்ன மரியாதை செய்தாய் ரமலானுக்கு? அருமையான பெருமக்களே, தயவு செய்து யோசிங்க, தயவு செய்து யோசிங்க. இஸ்லாம் கண்ணியமான மார்க்கம். இஸ்லாத்துல நமக்கு வகுத்து கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த ரமலான் மிகப்பெரிய பாக்கியமான, இதுக்கு நிகர் எதுவுமே வைக்க முடியாது. எல்லா அம்சங்களும் இந்த ரமலானிலே இருக்கிறது, எல்லா அம்சங்களும். இதிலே நீங்கள் நோன்பை நோற்பது, இரவு நேரத்திலே அல்லாஹ்விடத்திலே அழுவது, இரவு நேரம் கவனம் தேவை, அல்லாஹ்ட்ட அழுகுவது இல்லையா கழிஞ்சிரும், இரவு எப்படி கழிஞ்சிரும். இந்த நேரத்துல தான் உறவுகளை அனுசரிப்பது, ஏழைகளை அவர் நம்மளோடு அமர வைத்துக் கொள்வது, அமர வைத்துக் கொள்வது. அதே போல இந்த ரமலானில் தான் ஹைர் சதக்காக்களை நாம் அதிகமாக கையில் எடுப்பது. எத்தனை பேர் அலைகிறாங்க ஒரு நாளைக்கு? உங்களுடைய வீடும் கடைகளும் எத்தனை தடவை ஏறி இறங்குகிறார்கள், ஏறி இறங்குகிறார்கள். அல்லாஹ் சும்மாவா அனுப்புறான்? அல்லாஹ் கொடுத்ததெல்லாமே உங்களுக்குள்ளதா? அதை யோசிக்க வேண்டிய காலம் இந்த ரமலான். அதை அந்த நன்மைகளை அடைந்து கொள்வதற்குண்டான பாக்கியமான நாட்கள் ஹைர் சதக்கா. நபி பெரிய வறுமைதான், வறுமைதான். ஆனால் பள்ளத்தை நோக்கி வெள்ளம் பாய்வது போல நபியிடத்திலே அந்த ஜூத், இது அந்த கொடத்தன்மை இந்த ரமலானிலே அப்படியே பெறலுமா, வெள்ளம் பிறண்ட மாதிரி பெறலுமா. அருமையான பெருமக்களே, இந்த நேரத்திலையும் நம்ம கையை இறுக மூடி வச்சுக்கிட்டா, அல்லாஹ் மூடி இருந்தான்னா என்ன இருக்கும்? அல்லாஹ் மூடி இருந்தான்னா என்ன இருக்கும்? இதை யோசிக்க வைப்பது இந்த ரமலான். அதையும் தாண்டி கடைசி 10 நாட்கள் அல்லாஹ்வுடைய இல்லத்திலே அடைக்கலமாயி, யா அல்லாஹ், எனக்கு இருக்கும் கஷ்டங்களை எல்லாம் உன்னிடத்திலே நான் முற்றுகையிட்டு நான் கேட்பதற்கு, நான் என்னை பக்குவப்படுத்துவதற்கு நீ கொடுத்த இந்த இஅ்திகாஃபுடைய நாட்கள், அதுவும் எங்கதான் இருக்குது? அது எங்கதான் இருக்குது? இந்த ரமலானிலே. இவ்வளவு பெரிய பாக்கியங்களை அடைந்து கொள்வதற்குத்தான் அல்லாஹ் இந்த ரமலானை கொடுத்தான். ஆனால் இன்னும் பலர்கள் பாராமுகமாகவே இருக்கிறார்கள். வேதனை அதுதான். அல்லாஹ்வுடைய கருணை இல்லை, அல்லாஹ்வுடைய கருணை இல்லை. என்ன பாராமுகம் என்னவென்று தெரியவில்லை. ரமலானை பத்தி யாரும் சொல்லலையா? எவ்வளவு பெரிய இன்னைக்கு இருக்கக்கூடிய டெவலப்மெண்டான காலம், விரல் நுனியில வச்சுக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் இந்த ரமலானை இன்னும் புரியாத நிகழ்வுகள். தயவு செய்து உள்ளத்தை விசாலப்படுத்துங்க, சைத்தானுடைய ஊசலாட்டத்தை விட்டு விரட்டுங்க, மனோ இச்சைகளுக்கு வழிபடாதீங்க. கொஞ்சம் உள்ளத்தை விசாலமா பாருங்க. நான் ஏன் பள்ளிக்குள்ள வராம இருக்கேன்? நான் ஏன் நோன்பு வைக்காம இருக்கிறேன்? நான் ஏன் அல்லாஹ்வுக்கு சஜிதா செய்யாம இருக்கேன்? அல்லாஹ் நமக்கு சஜிதா செய்யணுமா? அட அல்லாஹ் நமக்கு சஜிதா செய்வதற்கென்றே நம்மளை படைத்தவன். நாம அல்லாஹ்வுக்கு சஜிதா செய்யணும். உள்ளத்தை விசாலமாக்குங்க, இவைகளெல்லாம் உள்ள கொண்டு வாங்க. இல்லை என்றால் இதே மாமூல் வாழ்க்கை தான் மௌத்து வரை போய்கிட்டே இருக்கும். மௌத்து இல்லையா? மௌத்து இல்லையா? மௌத்து இல்லையா? ஒரு மனிதனுக்கு அடுத்த வினாடி சத்தியமாக நிகழும் என்று நாம் சத்தியம் அளித்து சொல்ல வேண்டும் என்றால் இந்த மௌத்தை மட்டும்தான் சொல்ல முடியும். திறந்த வாய் மூடுவதற்குள், திறந்த கண் மூடுவதற்குள், அமர்ந்த இடத்திலிருந்து எழுவதற்கு முன் உலகத்துல ஒன்று சத்தியம் நடக்கும் என்று சொன்னால் அது மரணம். இவ்வளவு தூரத்துக்கு விளங்கி இருந்தும் ஏன் அந்த அல்லாஹ்வுடைய கருணையை அடைந்து கொள்வதற்கு மிக பெரும்பான்மையான ஆண்கள் பெண்கள் இந்த தீனை விட்டு தூரமாக இருக்கிறார்கள், தூரமாக இருக்கிறார்கள். சைத்தான் எப்படியோ வளைச்சு கொண்டு போயிடறான். தயவு செய்து எஞ்சி இருக்கக்கூடிய இந்த ரமலானுடைய பகலையாவது இரவையாவது முழுமையான முறையிலே நாம் இபாதத்திலே கழிக்கலாமா? சொல்லுங்களேன்.